ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு இஷ்யூ என்ன அப்படின்னா, ஷாம்பு போட்டு தேய் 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 தேய்ச்சி நம்ம தலையில் இருக்க எல்லா முடியுமே வந்துட்டு நம்ம நரமுடியாக ஆக்கிட்டோம். இந்த நரமுடியை வந்துட்டு நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நிறைய கெமிக்கல் இருக்கக்கூடிய ஹேர் டை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணுறோம். இந்த ஹேர் டை யூஸ் பண்ணுறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட ரூட்டில் இருக்க மற்ற ஹேரை வந்து டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிருது. இது டேமேஜ் ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட ஸ்கேல்ஃபில் பார்த்தோம் அப்படின்னா கியூட்டிக்கல், கோடெக்ஸ், மெடுலா அப்படின்னு சொல்லிட்டு 3 லேயர்ஸ் இருக்கும். ஸோ இந்த 3 லேயர்ஸ்குள்ளேயும் வந்துட்டு போயிட்டு ஃபுல்லாகவே வந்து நம்மளோட ஸ்கேல்ஃபையும் சேர்த்து டேமேஜ் ஆயிடுது. இந்த டேமேஜ் ஆகிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா, நம்மளோட ஸ்கேல்ஃப் வந்து ரொம்ப ட்ரை ஆக ஆரம்பிச்சிருது, டேண்ட்ரஃப் வர ஆரம்பிச்சிருது, ரொம்ப இச்சிங் பேச்சஸ்லாம் வந்துட்டு நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிருது. இதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா, நம்ம அதிகமாக வந்து கெமிக்கல் ப்ராடக்ட் வந்துட்டு யூஸ் பண்ணுறதுனால தான் வந்து இந்த இஷ்யூ நடக்குது. ஸோ நம்மளோட பார்லரில் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ப்ரிப்பேர் பண்ணுறது இல்லை. ஸோ வந்து சித்தால இருந்துட்டு நம்ம ரெகுலராக வந்துட்டு ஹேர் பேக் வந்துட்டு, அதாவது ஹெர்பல் ஹென்னா பவுடர் வந்துட்டு நம்ம ப்ரிப்பேர் வாங்கி நம்ம வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு சாஷி வந்து ஒரு 50 ரூபா வரும். இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு ரூட்டில் வந்து மற்ற ஹேரை வந்து டேமேஜ் பண்ணாது, கண்டிப்பாக வந்து டேமேஜ் வந்து பண்ணாது, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்து நீங்கள் ஈரோட்டில் இருக்க பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் நம்ம ஷாப்பில் வந்து வாங்கி பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நீங்கள் எல்லாருமே வந்துட்டு நம்ம ஷாப்பில் வந்து வாங்கிட்டு இருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ஆர்டர் தேவைப்பட்டுச்சு அப்படின்னாலும் நீங்கள் வந்துட்டு என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்துட்டு நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும் அப்படிங்கிறது நீங்கள் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எனக்கு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஒரு பேக்கெட் மட்டும் வாங்குங்க, யூஸ் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தது அப்படின்னா அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ரெகுலராக வந்து வாங்கிக்கலாம். Thank you. இந்த ஹென்னா பேக்கெட்டை வச்சு நான் என்னோடய கஸ்டமருக்கு வந்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் லைவாக வந்து அவங்களுக்கு அப்ளை பண்ணுறது, ப்ளஸ் வந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணதுக்கப்புறமா அவங்களோட ஹேர் எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஒரு மினி வீடியோவாக வந்து நான் உங்களுக்கு வந்துட்டு லைவ் டெலிகாஸ்ட் காமிக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் ப்ராடக்டாக வாங்கி.
இந்த ஹென்னா வந்து நீங்கள் பயப்படவே தேவையில்லை. நம்ம பார்லரில் இருக்க எல்லா கஸ்டமர்ஸ்க்குமே வந்துட்டு ரெகுலராக வந்து சேலும் பண்ணிக்கிறாங்க. நம்ம கஸ்டமர் சர்வீஸும் வந்துட்டு இந்த ஹென்னா தான் நம்ம யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஓன் யூஸும் பண்ணிட்டு தான் இருக்கோம். நீங்கள் கட்டாயம் வந்து பயப்பட தேவையில்லை. நம்ம டை அடிக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா, ரூட்டில் மற்ற ஹேரை வந்து கண்டிப்பாக டேமேஜ் பண்ணுங்க. அதாவது மற்ற ஹேரை டேமேஜ் பண்ணுது அப்படின்னா என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இருக்க ஒயிட் ஹேர் இல்லாமல் பக்கத்தில் இருக்க அடுத்த ஹேரையும் வந்து ஒயிட் ஹேராக மாற்றிடும். இந்த ஹென்னா வந்து உங்களுக்கு கட்டாயம் அந்த மாதிரி பண்ணாது. ஜஸ்ட்டு ஒரு ஷாஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அதுக்கப்புறமா கூட வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து அதாவது வந்துட்டு நம்ம எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய இது வந்து அந்த ஒயிட் ஹேர் அப்படிங்கும்போதே வந்து நம்ம ரொம்ப டிசப்பாயிண்டட் ஆயிடுவோம். ஸோ அதுக்காக தான் வந்துட்டு இந்த ரிவ்யூ வந்து சரி ஒயிட் ஹேரில் போட்டு காமிக்கும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு ஐடியா கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து உங்களுக்கு இந்த Hair வந்து ஒயிட் ஹேர் இருக்கிறவங்களுக்கு வந்துட்டு நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அட்டன் பண்ணதை காமிக்கிறேன் பாருங்கள். அப்ளை பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணிவிட்டு உங்களோட ஹேர் வாஷ் வந்துட்டு நீங்கள் கட்டாயம் வந்துட்டு இதில் எடுத்துக்கக்கூடாது, ஷாம்பு வாஷ் வந்து எடுக்கக்கூடாது. ப்ளெயின் வாட்டரில் தான் வந்து நம்ம ஹேர் வாஷ் எடுத்துக்குவோம். செகண்ட் டே வந்து நீங்கள் ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இதை பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.